இது என்னது? இது என்னதுல எவன் பார்த்த வேலை இது? ஆர்டர் தெளிவா இப்பதான் வந்தாரு போஸ்ட் ஆபீசர். இதுக்குள்ளே என்னது? ஆமா, இதுக்குள்ளே லெட்ரு அனுப்பு. பேப்பரடி நலச்சங்க தலைவர் ராவு, கவட்ட முன்னேற்ற கழகம், இட்லி கடை ரோடு, சாமா நகர், திவ்யா நடு தெருவா. உன் வாயில வசம் போச்சு தியாயில. காம கணேசன், திவ்யாபுரம், சாதனா நடுத்தெருவு, சாமா நகர். எச்சுக்கிற பயிர இல்ல ராவு தூக்கி போட்டு முழிச்சிருவோம்ல கேன பயல. நீ அதை இன்பாக்ஸ் வந்து ஏதோ வந்து வந்தான்னு கேட்டுட்டு இருக்கல நீ. அது எவ்வளவு இழிச்சவா போயிருப்பான், அவனுக்கு போய் அனுப்புங்களே. ஒரு பக்கத்துக்கு இது என்னமோ லவ் லெட்டர் எழுதியிருக்கான் போல. லவ் லெட்டர் திவ்யா சாதனா துணை பேப்பரடி நலச்சங்க தலைவர் ராவு. வணக்கம் கவட்ட கணேசன் நலமா? உள்ளூர் கவட்ட உள்ளூர் இருக்கும் ஆறடி சாரப்பாம்பு நலமா? ஆமா, இப்ப பாம்பு ஊர்மையை விட்டேன், அது எங்க போச்சுன்னே தெரியல. உள்ள இருக்கும் ஆறடி நலமா தான் இருக்கு. உன் மச்சான் மூணா கீனா இட்லி நலமா? அவருக்கு இட்லிலாம் அமுங்கி போய் தான் கிடக்கு. என்ன ஏன் அவர் இட்லியை போட்டு நாட்டுக்கிட்டே ஒண்ணு இல்ல. உங்க லெட்ரு எவ்வளவு எழுத சொன்னவனே லெட்ரு கணேசா உன் அப்படியே படுக்க வச்சு உன்னை ஒரு காலை அசோக் பிடிக்கணும். உன் இட்லி அசோக் ஒரு காலை அசோக்கு பிடிக்கணுமா? அசோக்கு வாயில மண்ணள்ளி போடணும். முத ஒன்னு ஒன்னு அறுத்தா சரி. உன் இன்னொரு காலை உன் மச்சான் பிடிக்கணும். ரெண்டு காலையும் விரிச்சு வச்சு ஒரு பெரிய கவட்டையை எடுத்து நான் உன்னை சாமான்ல அடிச்சு அடிச்சு உன் ஆறடி சாரப்பாம்புவை கொல்லணும். சாரப்பாம்பு நீ ஆமல கொல்லுத, அது ரெண்டு பீரட மரத்தை போட்டா தின்னுட்டு அது பாட்டு சாவுது. நீ ஏன் கொல்லுத? முதல்ல நீ உன் பாம்பு ஊர்மையை விடாம பத்திரமா வையில நீ. நான் உன்னை அடிச்சடிச்சு அதுதான் என் லட்சியம். அப்படியே தூக்கி காமி எல்லோரும் கிட்டையும் பின்னால பார்க்கவும். உன்னை கவிதை மற்றும் பாடல் எழுதியிருக்கேன். அமைதிய பாடல் மயிர் வேற இரு வாரேன். கவிதை லட்சணம் மயத்துக்கு கவிதை வேற இருக்காத. ஏழு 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 கணேசன் வாயில பூவா ஏல கத்தி வச்சிருக்கேன், அறுத்து எடுத்துருவோம்ல. ஏழு ஒன்னு எட்டு கணேசன் மச்சான் இட்லிய தட்டு. எச்சு கப்பல சீப்பி முத்து. அவன் முத்தத்தை நியாயமா குடிக்கணும், நீ குடியில. ஆமா, அவனே ஒரு இது நீ அவன் முத்திரத்தை நியாயம் குடிக்கணுமா? நீ குடி. நீ தான் எல்லாரும் அவன் தான் குடிக்கிறதுதான் லெட்டர் லெட்டர் அவனுக்கு எழுதி அனுப்புதிய. பிறகு என்ன மயத்துக்கு எனக்கு அனுப்புத? அவன் கிடக்கா வேலை வெட்டி இல்லாம அவன்கிட்ட போய் அனுப்பு. இங்க எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
ஆமா போடா லூசு. ஆளுமா டோலுமா கணேசனை போட்டு எ- யாருமாவா அக்குலி அரிக்கல்லு கரிக்கல்லு குத்து விட்டா கலக்கல்லு. கணேசனை நினைச்சு தினமும் பண்ணுறேன் பே குழுக்கல்லு. ஏல இதை பிடிச்ச அறுத்து புடுணும் அறுத்து எச்சுக்கல பயல. பேப்பர் நலச்சங்க தலைவர் ராவு, துணைத் தலைவர் அசோக், செயலாளர் திவ்யா கணேசன். மூணு பேரும் இ- இ- இங்க மூணு பேரும் பார்த்து தான் இது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நாடுக்கு செத்து இதோட உயிர் எடுக்காத. பொருளாதார விஷப்பாம்பு சட்ட ஆலோசகர் கணேசன் இருபத்தெட்டு ஐம்பத்தாறு. விளக்கமாத்தான் அடிப்பேன் எல்லா பையனும். இந்த லட்டு மயிர் வேணும், லட்டு மயிர் லட்டு அட்ரஸ் மயிர் உனக்கு எவ்வளவு தரான்? என் அட்ரஸ் உனக்கு எவ்வளவு தரான்? ஆ? ப்பு, எட்டுக்கிற பயல். லட்டு மயிர் அனுப்புதான் லட்டு மயிர்.